Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தண்ணீரில் நான் பார்த்த முகம். மச்சினிச்சியோட திருமண விசேஷத்துக்கு போய் இவர் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான கதை, கேட்போமா? தண்ணீரில் நான் பார்த்த முகம். என் மச்சினிச்சியின் மனைவியின் பெரியப்பா பெண் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்காக சேலத்திலிருந்து திருச்செங்கோடு செல்ல தயாராகி கொண்டிருந்தேன். நான் ஒரு சிறு தொழில் செய்து வருகிறேன். தொழில் நிமித்தமாக எதிர்பாராததால் வந்த வேலையால் சென்னை சென்று புதிய சேலை மாதிரிகளை காட்டி வாடிக்கையாளர்களிடம் சம்மதம் வாங்கினால் மட்டுமே உற்பத்தியை தொடங்க வேண்டும் என்ற நிலை. என் வேலையாட்களை யாரையேனும் அனுப்பி வைக்கலாம் என்றால் அவர்கள் ஏதாவது தவறாக புரிந்து கொண்டு வந்து என்னிடம் சொன்னால் என்ன செய்வது என்ற பயத்தில் நானே செல்லலாம் என்று முடிவெடுத்தேன். திவ்யா, அவசர வேலையா சென்னை போகணும்டி, இன்னைக்கு என்னால் அங்கே வர முடியாது என்று திருச்செங்கோட்டில் இருக்கும் என் மனைவியிடம் அலைபேசியில் அழைத்துச் சொன்னேன். இதனால் அவள் கடும் கோபம் கொண்டு விட்டாள். உங்க வீட்டாளுக விசேஷத்துக்கு இப்படி வராம இருப்பீங்களா? எங்க வீட்டாளுக எந்த முக்கியமான விசேஷத்துக்கு கூப்பிட்டாலும் வர்றதில்ல. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? கோவில் கும்பாபிஷேகம், உறுதி சாப்பாடு, கெடாவெட்டி கரிசோறுன்னு எந்த விசேஷத்துக்கும் வர்றதில்ல. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை என்று போனில் திட்டிவிட்டு ஒப்பாரி வைக்க துவங்கிவிட்டாள். அடியே திவ்யா, அடியே இருடி, இப்போ எதுக்குடி ஒப்பாரி வைக்கிற? என்னத்தை இருக்கிறது? இதுக்கு தான் எங்கள் அப்பா உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட ஜோடியாக கலந்துக்க முடியல, இப்போ எதுக்குடியே அழுவுற என்று நான் சொல்லி முடிப்பதற்குள் அலைபேசி அழைப்பை துண்டித்து விட்டாள். அவள் என் மேல் கோபம் கொண்டாலும் என் வேலையை நான் செய்துதானே ஆக வேண்டும். அதனால் சென்னை சென்று வேலையை முடித்துவிட்டு நான் அன்றிரவே ரயிலை பிடித்து காலையில் முகூர்த்த நேரத்திற்கு முன்பு திருச்செங்கோடு மலைக்கோவிலுக்கு சென்று திருமணத்தில் கலந்து கொண்டேன். பிறகு மனைவியிடம் மன்னிப்பு கேட்டு சரி கட்டியது தனி கதை. எந்த ஒரு தொழில் முனைவோருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனையே குடும்பத்தார் எதிர்பார்க்கும் நேரங்களை அவர்கள் எதிர்பார்க்கும் நேரத்தில் அவர்களிடம் செலவிட முடியாமல் இருப்பதே. பிறந்த நாள், திருமண நாள், பண்டிகை கால நாட்கள் என முக்கியமான நாட்களில் ஏதாவது ஒரு வேலை வந்து அந்த நாட்களின் மகிழ்வை அது கெடுத்துவிடும். பெரும்பாலான பெண்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் கோபத்தை கொடுத்தாலும் அதுவே பழகிவிட்டால் கடைசியில் அவர்கள் எதிர்பார்ப்பதை குறைத்து கொள்வார்கள். ஆனால் எப்போது வேண்டுமானாலும் வேண்டிய வண்ணம் விடுபெடுத்துக் கொள்ளலாம். எல்லாம் வேலையாட்கள் அமைவதை பொறுத்துதான். தொழில் முனைவர்களின் வாழ்க்கை இந்த மாதிரி நிறைய நிறைகளுடனும் குறைகளுடனும் தான் இருக்கிறது. திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இயலாமல் போனதும் என் மனைவி என்னை கடிந்து கொண்டதும் என் மனதிற்கு கொஞ்சம் நெருடலாகவே இருந்தது. ஆகவே திருமணம் முடிந்து மாப்பிள்ளை வீட்டிலிருந்து மணமகள் வீட்டிற்கு மணமக்களை அழைத்து வரும் மறுவீடு அழைப்பு நிகழ்வுக்கு மனைவியுடன் முதல் ஆளாக சென்று கலந்து கொண்டேன். குமாரபாளையத்தில் இருக்கும் மச்சினிச்சி வீட்டிற்கு சென்று மச்சினிச்சியையும் சகலையையும் திருச்செங்கோடு மணமகள் வீட்டிற்கு அழைத்து வரும் வரை இருந்து அந்த நிகழ்வினை மனமாற சிறப்பித்தோம் நானும் என் மனைவியும். அப்படி அங்கு சென்றிருந்த பொழுது நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் சகலையுடன் வெளியில் செல்ல வேண்டிய வேலை வந்தது.
குமாரபாளையம் நகரில் இருக்கும் ஒரு உணவகத்தில் விருந்துக்கு சாப்பாடு வாங்கி கொண்டு வர வேண்டும். நான் வண்டியை எடுத்தேன். அவர் பண்பலையில் ஒலித்த பாடலின் ஒலியை குறைத்துவிட்டு நான் சென்னை சென்றபொழுது திருமணத்தில் நடந்த பல நிகழ்வுகளை அவர் என்னிடம் ஆர்வமாக பகிர்ந்து கொண்டார். சில சமயங்களில் பெண் வீட்டார் நடந்து கொண்ட விதத்தில் அவருக்கு இருந்த குறைகளையும் அதனை சகலையின் வீட்டார் எப்படி கையாண்டனர் என்பதையும் என்னிடம் மனம் விட்டு பேசிக்கொண்டு வந்தார். சகலையாக இருப்பது மிகவும் கடினமான ஒன்று. புது மாப்பிள்ளை தன் மனதிலுள்ள குறை நிறைகளை மனம் விட்டு சகலையிடம்தான் எளிதாக சொல்ல முடியும். அந்த தகவல்களை யார் மனமும் நோகாமல் பெண் வீட்டாரில் சம்பந்தப்பட்டவருக்கு புரிய வைப்பது கடினம். அதனைவிட கடினம் சகலையிடம் சொல்ல சொல்லி ஏதேனும் நம்மிடம் சொன்னால் அதனை சகலையின் மனம் நோகாமல் அவரிடம் சொல்ல வேண்டும். அது கத்தி மேல் நடப்பதற்கு சமம். கொஞ்சம் தடுமாறினாலும் இரு வீட்டாரின் கோபத்தையும் விரோதத்தையும் சம்பாதிக்க வேண்டியிருக்கும். அதே சமயம் புது மாப்பிள்ளை வந்தவுடன் மூத்த மாப்பிள்ளையை ஒதுக்கும் நிகழ்வு நிச்சயம் நடக்கும். பெரும்பாலும் அது இயற்கையான நிகழ்வாக தான் இருக்கும். ஆனால் மனித மனம் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளுமா? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. நம்மை திட்டமிட்டுதான் பெண் வீட்டார் ஒதுக்குகிறார்கள் என்று நாம் எல்லாம் தெரிந்ததைப் போல நினைத்து கொண்டிருப்போம். சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் மரியாதையெல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பும். அதற்குள் கண்டதை நினைத்து குழம்பியிருப்போம். சகல, எத்தனை சாப்பாடு சொல்லியிருக்கீங்க? பதினைந்து சாப்பாடு சொல்லியிருக்கேங்க. இருபத்தைந்து முப்பது பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம்னு சொன்னாங்கங்க. அப்ப சரிங்க. ஆ, இங்கே தானுங்க. நீங்கள் மெடிக்கல் பக்கத்தில் வண்டியை நிறுத்திட்டு வாங்க, நான் உள்ளே போய் என்னன்னு பார்க்குறேனுங்க. சரி, நான் வரேனுங்க. நீங்க உள்ள போங்க சகல. நான் வண்டி நிறுத்த நினைத்த இடத்தில் முன்னும் பின்னுமாக இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. நான் இறங்கி முன்னே இருந்த ஒரு வண்டியை கொஞ்சம் முன் நகர்த்திவிட்டு நாங்கள் வந்த வண்டியை நிறுத்திவிட்டு உணவகத்தை நோக்கி நடக்கத் துவங்கினேன். அப்பொழுது ஒரு எழுபது வயது மிக்க பாட்டி என்னை தாண்டி நடந்து சென்றார். நான் அந்த பாட்டியை பார்த்தபடியே முன் நகர்ந்தேன். உணவகத்திற்குள் சென்றதும் அந்த பாட்டியை திரும்பி பார்த்தேன். நான் வண்டி நிறுத்தியிருந்த இடத்திற்கு முன்னே ஒரு பள்ளம் இருந்தது. அதில் நேற்று பெய்த மழை நீர் நின்று கொண்டிருந்தது. சேறுவடிந்த சாலையில் நடந்து செல்பவர்களின் முகம் தெரியும் அளவிற்கு மழை நீர் தெளிந்திருந்தது. அதில் அந்த பாட்டி தன் முகத்தை பார்த்து தன் தலைமுடியை சரி செய்து கொண்டிருந்தார். அந்த பாட்டி சிகப்பு வண்ணத்தில் புடவை அணிந்திருந்தார். புடவை அழுக்காக இருந்தாலும் அந்த பாட்டிக்கு நன்றாக இருந்தது. ஆனால் பாட்டி மிகவும் மெலிந்திருந்தார். அவருக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுக்கலாம் என்று மனதில் தோன்றியது. உணவகத்தில் சகலை பணம் கொடுக்க நின்று கொண்டிருந்தார். நான் உணவு பரிமாறுபவரிடம் சென்று ஒரு சாம்பார் சாதத்தை கட்டி எடுத்து வர சொன்னேன். இது யாருக்குங்க? அதோ நிற்கிறாங்களே அந்த பாட்டிக்குங்க. தெரிஞ்சவங்களா சகல? இல்லீங்க என்றதும் என் சகலை என்னை பார்த்தார். வண்டி நிறுத்திவிட்டு வரும்போது பார்த்தேனுங்க. பசியில இருந்த மாதிரி இருந்துச்சுங்களா, அதான் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்னு தோணுச்சுங்க.
அந்த சாம்பார் சாதத்திற்கும் சேர்த்து அவரே பணம் கட்டிவிட்டார். நான் எவ்வளவு முயன்றும் என்னால் பணம் கொடுக்க முடியவில்லை. உணவகத்திலிருந்து கிளம்பும் தருவாயில் உணவகத்தின் உரிமையாளர் வந்து சேர்ந்தார். உணவக பணியாட்களிடம் சாப்பாட்டினை வண்டியில் வைக்கச் சொன்னார். நானும் பணியாட்களும் சென்று வண்டியில் சாப்பாட்டை வைத்த பிறகு அந்த பாட்டியிடம் நான் வாங்கி வந்த சாம்பார் சாதத்தை கொடுத்தேன். முதலில் வாங்கிக் கொள்ள தயங்கியவர் பின் தலை குனிந்த நிலையில் வாங்கி கொண்டார். அந்த பாட்டியை சாப்பாடு வாங்கி கொடுத்து தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டோமோ என்று என் மனம் என்னை சிந்திக்க வைத்தது. நான் பாட்டியிடம் சாப்பாட்டை கொடுத்துவிட்டு வண்டியை நோக்கி நகர்ந்து விட்டேன். சகலை உணவக உரிமையாளரிடம் பேசிக் கொண்டிருந்தார். நான் வெயிலின் தாக்கம் அதிகமாயிருந்ததால் வண்டியில் அமர்ந்து குளிரூட்டியை இயக்கி வெயிலின் தாக்கத்தை தணிந்து கொண்டேன். பண்பலையில் எனக்கும் பிடித்த பாடல் ஒலிக்கத் துவங்கியது. செவ்வானம் சேலை கட்டி சென்றது வீதியிலே, மனம் நின்றது பாதியிலே, என்னை கொன்றது பார்வையிலே, மின்சாரம் மின்னல் வெட்டி போனது சாலையிலே, கனல் மூண்டது கண்களிலே, உயிர் வேகுது நெஞ்சினிலே. ஜோதிகா, பிருத்திவிராஜ், பிரகாஷ்ராஜ் நடிப்பில் வித்யாசாகர் இசையில் கேட்க கேட்க மனதை வருடும் பாடல் இது. ஆனால் இப்பாடல் ஒலிக்க ஒலிக்க என் கண்கள் அந்த பாட்டியை தேடியது. பாட்டி சாம்பார் சாதத்தை முழுவதுமாக சாப்பிட்டு முடித்துவிட்டு அந்த இலையை மடித்து மருந்தகத்திற்கு அருகிலிருந்த குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு நின்று கொண்டிருந்தார். யாரையோ தேடுவதைப் போல தெரிந்தது. அவர் சாப்பிட்ட கையை கூட கழுவாமல் யாரை தேடுகிறார் என்ற சிந்தனையில் வண்டியை மீண்டும் நிறுத்திவிட்டு குடிக்க ஒரு குப்பியில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வண்டியிலிருந்து இறங்கி அந்த பாட்டியை நோக்கி நகர்ந்தேன். அதற்குள் அந்த பாட்டி பள்ளத்தில் தேங்கியிருந்த மழை நீரில் மீண்டும் ஒரு முறை தன் முகத்தை பார்த்து தன்னை சரி செய்து கொண்டார். நான் பாட்டியின் இந்த செயலை சற்றே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். நான் சுதாரிப்பதற்குள் இரு கைகளிலும் தண்ணீர் எடுத்து பருகத் துவங்கினார். வேண்டிய அளவு தண்ணீர் குடித்து முடித்துவிட்டு அதிலேயே கையை கழுவிக்கொண்டு உதட்டையும் துடைத்து கொண்டார். நான் நின்றிருப்பதை பார்த்தவுடன் என்னிடம், மகராசா, நீ நல்லா இருக்கணும் சாமி என்று சொல்லிவிட்டு என் தலையில் கை வைத்து ஆசிர்வாதம் செய்துவிட்டு அந்த பாட்டி தன் பையையும் ஊன்றுகோலையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார். நான் அந்த மழைநீர் தேங்கியிருந்த பள்ளத்தை பார்த்தேன். அந்த மழைநீர் மீண்டும் தெளிந்து அது என் முகத்தை பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. சகல, போலாமா என்று குரல் கேட்க நான் கையில் வைத்திருந்த குப்பி நீர் முழுவதையும் குடித்துவிட்டு வண்டியிலேறி சகலையுடன் அவரது வீட்டிற்கு சென்றேன். யார் அந்த பாட்டி? எங்கிருந்து வந்தார்கள்? எனக்குள் நிறைய கேள்விகளை எழுப்பிவிட்டு நமக்கு முன் இருப்பதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்றொரு பெரிய வாழ்க்கை பாடமே எடுத்துவிட்டு சென்று விட்டார். எத்தனையோ முறை மச்சினிச்சி வீட்டிற்கு சென்று விட்டேன். குமாரபாளையம் நகரில் பல தெருக்களையும் சுற்றி திரிந்து விட்டேன். ஆனால் அந்த பாட்டியை நான் நான் மீண்டும் பார்க்கவே இல்லை. மீண்டும் அவரை பார்த்தாலும் அவருக்கு என்னை நினைவு இருக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் நிச்சயம் அவர்களிடம் ஏதாவது பேச முயற்சி செய்வேன். ஏனோ தெரியவில்லை, வயது முதிர்ந்து சாலையில் சுற்றித் திரியும் மூத்த குடிமக்களுக்கு அரசாங்கம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றும். சாகும் போதாவது அவர்கள் கண்ணியமாக சாக வேண்டும்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுமே இந்த மாதிரி நிறைய பேரை சந்திச்சிருப்போம், நிறைய பேருக்கு ஏன் உதவியும் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி மனசில் பதியுவாங்க. நம்மளே நிறைய கோவிலுங்களுக்கு போவோம், அவங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணுவோம். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் ச்சே இவங்க பாவம் அப்படின்னு நினச்சா இல்லை என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி அந்த கோவில் போனோன்னா அந்த ஒருத்தரை மட்டும் அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு தேடுவோம். இது எதேச்சையாக நடக்கிற விஷயந்தான். ஆனால் அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும்னு விரும்புவோம். அது ஏன்லாம் தெரியாது. அந்த மாதிரி தான் இவருக்கும் இந்த பாட்டியை பார்த்த உடனே தோணிருக்கு. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்கம் ஏதாவது உதவி பண்ணால் நிஜமாவே நல்லா தான் இருக்கும். எவ்வளோ வயசானவங்க சுற்றிட்டு இருக்காங்க இல்லை, அதை பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.